Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சிக்கன் பிரியாணி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருக்க மாட்டீங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு டைமுமே நீங்கள் என்னை வந்து உங்களுக்கு ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எந்த ஒரு கடை மசாலாவும் யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுட்டு நான் சிம்பிளாக சொல்லி காட்டியிருக்கேன். இந்த சிக்கன் பிரியாணியில் சிக்கன் பீஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக உப்புலாம் இறங்கி நல்லா இருக்குங்க. பிரியாணியில் போகிற சிக்கன் வந்து ஒரு சிலருக்கு வந்து கெட்டியாக இருக்கும். இந்த இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கடை வைக்கிற மாதிரி இருந்தால் கூட இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு பிரியாணி அரிசி நான் எடுத்துருக்குறேங்க. பிரியாணி அரிசி வேறு, பாஸ்மதி அரிசி வேறு, ரெண்டும் கொஞ்சம் வளர்த்தியாக தான் இருக்கும், நீளமாக தான் இருக்கும் இந்த அரிசி. இதை ஒரு ரெண்டு டைம் கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடுறேங்க. இது வந்து மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கப் இருந்தது. அதாவது நம்மக்கிட்ட ஒரு இரநூத்தம்பது எம்எல் டம்ளர் இருக்கும். அந்த டம்ளரில் அளந்தீங்கனாலும் அஞ்சு டம்ளர் இருக்கும். அளந்துக்கிட்டிங்கன்னா தான் நமக்கு தண்ணி அளவு கரெக்டாக வைக்க முடியும். இது அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே தேவையான பொருள்லாம் நான் எடுத்து உரித்து கழுவி வச்சுருக்கேன். அரை கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. நானூறு கிராம் தக்காளி, எப்பயும் போடுற வழக்கமான பொருள் தான். நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய். இப்போ ஒரு பிரியாணி பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் இரநூத்தம்பது எம்எல் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லெண்ணெயிலையும் செய்யலாம். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை கிலோ பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வதக்கணும். இந்த வதங்குறதுக்கு மட்டும்தான் பிரியாணிக்கு டைம் எடுக்கும். சிக்கன் பிரியாணிக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கறதும் இந்த வெங்காயம் தான். அது வதங்குறதுக்குள்ளாரையே நம்ம அதை வதங்கிட்டு இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் நூறு கிராம் பூண்டு போட்டுக்கோங்க. நூறு கிராம் இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு அஞ்சு துண்டு பட்டை, ஒரு பத்து கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், கல்பாசி ஒரு சின்ன துண்டு, அதிகம் போடக்கூடாது, சின்ன துண்டு. இதெல்லாம் நம்ம எண்ணெயில் வதக்க போகிறதில்ல. இதெல்லாம் வந்து நம்ம இஞ்சி பூண்டு கூட சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இதே அளவில் எடுத்துக்கோங்க. அஞ்சு பச்சை மிளகாயும் இது கூடயே சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி புதினா அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கை அளவுக்கு நல்லா பிச்சு இது கூட போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி சாப்பிடும்போது நல்லா பிரியாணி வாசனையாக இருக்கும். புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதில் தண்ணி இல்லாமல் அரைக்கிறதுனா கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டால் நல்லா கொஞ்சம் ஈஸியாக அரைப்படும். கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இதை ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நிறைய பேருக்கு அந்த பிரியாணியில் பார்த்திங்கன்னா அந்த தக்காளி தோல் அப்படி இப்படின்ட்டு அது எ பொறுக்கி வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி நினைப்பாங்க. அதுக்காக இந்த மாதிரி அரைச்சி செய்யலாம். ஆனால் இந்த அரைச்சி செய்யும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நானூறு கிராம் தக்காளியை இந்த மிக்சி ஜார்லேயே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம அரைச்சி செய்யும்போது நமக்கு வேலையும் ஈஸி, டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா டபுள் மடங்காக கிடைக்கும். நானூறு கிராம் தக்காளியும் போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு வெங்காயம் ஒரு முக்கால் பாகம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சமாக நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கணும். கருக விடக்கூடாது, ப்ரௌன் ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொறுமையாக இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கலாம். இந்த மிளகாத்தூள் வெங்காயத்து கூட சேர்க்கும்போது பிரியாணி ஒரு நல்ல கலர் கிடைக்கும். அவ்வளோதான், போதுங்க. ஒரு அஞ்சு செகண்ட் வதக்குனீங்கன்னா போதும். இப்போது ஒரு ரெண்டு பிரியாணியில் ஒரு ஸ்டார் பூ, இந்த மராட்டி மொக்கு ஒரு ரெண்டு மூணு சேர்த்துருக்குறேன். இது வந்து ஃப்ளேவருக்காக நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு ரெண்டு கிளறி கிளறிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி அதை வந்து பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்படியே நல்லா சுருளை வதக்குங்க. இது போட்டு வதக்கணுன்னாவே நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதாவது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வதங்கி வந்துடும். அவ்வளோதான் கிட்டத்தட்ட. இதுக்கு இது வதங்கிட்டு இருக்கும்போதே பிரியாணிக்கு தேவையான தண்ணி வந்து கொதிக்க வச்சுருங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி அப்படின்ற கணக்கில் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. நல்லா கமகமன்னு வாசனையோடு இருக்குது. இப்போது ஒரு கிலோ சிக்கன் ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு இது கூட நான் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு கூடவே கல் உப்பு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த பிரியாணிக்கு பர்ஃபெக்டான அளவில் இருக்கும் இந்த உப்பு. ஒருவேளை நீங்கள் உப்பு கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் குறைச்சிக்கோங்க. சிக்கன் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மூணு பர்னர் இருக்கும் இல்லைங்களா, அதில் பெரிய பர்னரில் வச்சு ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் மட்டும் வதக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை வந்து குறைச்சிக்கோங்க, அனல் குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த டம்ளர் தான் நான் அரிசி அளந்தேன். மெஷரிங் கப் அதே இது ரெண்டும் ஒரே அளவு தான். இப்போ அஞ்சு கப் அரிசி இருந்தது இல்லைங்களா, ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி. நான் அதனால் இப்போ ஏழரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். கொதிக்க வச்சு தண்ணி கொதிக்க வச்சு சேர்க்கும்போது நமக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும்.
ஏழரை டம்ளர் அளவுக்கு தண்ணி கரெக்டான அளவில் இருக்குங்க. இப்போ இது ஒரு கொதி வரட்டும். உடனே கொதி வந்துடும். ஏன்னா நம்ம கொதிக்க வச்சு தண்ணி சேர்த்துருக்கோம். உப்புலாம் நீங்கள் எதுவுமே செக் பண்ண வேணாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. டீஸ்பூனில் போட்டிங்கன்னா பத்தாது, டேபிள் ஸ்பூனில் போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், உடனே கொதி வந்துருச்சுங்களா. இப்போ அப்படியே ஒரு கிளறி கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மீடியம் லோ வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நமக்கு இந்த சிக்கன் வெந்துட்டு இருக்கட்டும். இந்த மாதிரி செய்யும்போது தான் சிக்கன் வந்து அப்படியே பூ மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டுங்க. அதுக்கப்புறமா அரிசி நல்லா ஊறி இருக்கு. தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பிரியாணி அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணும்னா பாஸ்மதி அரிசி, சீரக சம்பாவில் கூட செய்யலாம். சீரக சம்பா அரிசி செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றேகால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. மற்றதெல்லாம் இதே மெத்தட் தான். இப்போ அரிசி சேர்த்ததுக்கப்புறமா மெதுவாக இந்த மாதிரி கிளறிக்கலாம். இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே தண்ணியெலாம் வற்றி அரிசி ஒரு அரைப்பாகம் வெந்து வந்துடும். பார்த்தீங்களா, இந்த அளவு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியமில் வச்சுட்டு இந்த தண்ணி வத்துற அளவுக்கு வெயிட் பண்ணிக்கலாம். தம் போடுறதுக்காக அந்த பக்கம் ஒரு தோசைக்கல் நான் சூடுபடுத்திகிட்ருக்கேன். இப்போ மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியெல்லாம் தூவிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் கடைசியாக நம்ம சேர்க்கும்போது. இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ அந்த பக்கம் தோசைக்கல் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா சூடாயிட்ருக்கு. இந்த பிரியாணி தூக்கி அப்படியே நம்ம தோசைக்கல் மேலே வச்சுட்டு மேலே ஒரு வெயிட்டான பொருள் எதாவது வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நமக்கு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சுருங்க. பதினஞ்சு நிமிஷத்தில் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தாலும் இதே மெத்தடில் செய்யுங்க. ஆனால் விசில் விடாதீங்க, டேஸ்ட் மாறிடும். பாருங்கள், பிரியாணி நல்லா பூ மாதிரி உதிரி உதிரியாக அந்த சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இதே போல் பர்ஃபெக்டான பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.